லெபனானுக்குள் நுழையாமலேயே பொய் சொன்ன இஸ்ரேல். அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மீண்டும் நெருக்கடியில் நெதன்யாகு. ஹிஸ்புல்லா தலைவரை கொன்றும் கிடைக்காத வெற்றி. பேஜர் தாக்குதல், ஹசன் நஸ்ருல்லா கொலையை தொடர்ந்து தங்களுக்கு மிக பெரும் வெற்றி கிடைத்துவிட்டதாக அறிவித்த இஸ்ரேல் திங்கட்கிழமை இரவு தெற்கு லெபனானிற்குள் சிறிய அளவில் தரை வழியாக நுழைந்ததாக அறிவித்தது. இதனை திட்டவட்டமாக ஹிஸ்புல்லா மறுத்துள்ளதோடு அப்படி நுழைந்தால் அதனை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என்று விளக்கம் அளித்தது. இந்நிலையில் ஏன் இஸ்ரேல் திட்டமிட்டு பொய்யை பரப்பியது, திங்கட்கிழமை இரவு என்ன நடந்தது போன்ற விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. இது குறித்து அல் ஜசீரா ஊடகத்தின் பெய்ரூட் செய்தியாளர் வெளியிட்டுள்ள தகவலில், இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையே 120 கிலோமீட்டர் தூரம் எல்லை உள்ளது. இதில் எந்த இடத்தில் இஸ்ரேல் படைகள் உள்ளே நுழைந்தன என்று தெளிவாக அவர்கள் அறிவிக்கவில்லை. இதேபோல அந்த எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் அமைதிப்படையும் அப்படி ஒரு முயற்சி நடைபெற்றதாக பதிவு செய்யவில்லை. அதே நேரம் இஸ்ரேல் படைகள் உள்ளே நுழைந்தால் அதனை ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்த ஹிஸ்புல்லா காத்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு கொடுக்கும் அடி மூலம் நஸ்ருல்லா படுகொலைக்கு பழி தீர்க்க தயாராக உள்ளது. இதனிடையே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் திங்கட்கிழமை இரவு இஸ்ரேல் படைகள் லெபனான் எல்லைக்குள் புக முற்பட்ட போது ஹிஸ்புல்லாவின் கடும் பதிலடியால் பின்வாங்கி ஓடியதாக பெய்ரூட்டை சேர்ந்த அரசியல் பார்வையாளர் அலி ரிஸ்க் என்பவர் குறிப்பிட்டுள்ளார். காசா மீது தரைவழி தாக்குதல் நடத்தி ஒரு வருடம் நிறைவு பெற உள்ள நிலையில் அங்குள்ள பிணைய கைதிகளை இதுவரை மீட்க முடியாத இஸ்ரேல் தற்போது லெபனான் எல்லைக்குள் நுழையாமலேயே நுழைந்து விட்டதாகவும் ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை அழிக்கப் போவதாகவும் கதை கட்டி வந்தது அம்பலமாகியுள்ளது. காசாவில் எப்படி வான்வழியாக அமெரிக்கா வெடிகுண்டுகளை போட்டு அப்பாவி மக்களை கொன்று குவித்தார்களோ அதே போலவே லெபனான் மீதும் குண்டுமழை பொழிந்து அப்பாவி மக்களை இஸ்ரேல் கொன்று வருகின்றது. வேறு எந்த இராணுவ வெற்றியையும் பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.